போய் சாப்பிட்டா.
ஓடி போயேன்டா. என்னடா போய் எங்கனா போய் சாப்பிட்டு போ, சாவண்டா.
என்ன அந்த பையன்? ஐயோ உன் தாலி அரைக்கா.
எப்படியா போய்
ஐயோ நாளைக்கு கூத்துக்கு நான் யாரை வச்சு ஆடா? ஏன்டா அந்த பையனை அடிச்சு போட்டு வந்தா?
சும்மா இல்லை.
டேய் குழந்தைனா அப்படித்தான்டா இருக்கான். ஏன் என்ன பண்ண?
எப்படியாளுக்கு போட்டு
நல்ல பையன்டா அது.
போய் வீடு பாரு போய்.
ஐயோ நான் எனக்கு வேணாம்.
பாவத்துல ரெண்டு அடி அதிகமாயிடுச்சு.
மாப்பிள டேய்
சரி
அது செத்து போய் வரைக்கும்
மாப்பிள டேய் ஏலியா மறுபடியும் ஜாயினா.
நமக்கு வேணாம் சாமி. போய் போலீஸ் கேஸ் ஆகி போச்சுன்னா என்னெல்லாம் கூப்பிடுவாங்க சாட்சிக்கு.
என்னது
டேய்
என்னையா எனக்கு அந்த வேலை?
நீ தான் ஊர் தலை.
மறுகால பாதி காலம் தூங்குதுடா.
ஏ மதுரா
கையில வச்சுக்கிறாரு கொஞ்சம் கூட.
என்னத்துக்கா?
என் குழந்தை கிரிக்கிரிச்சு இல்ல.
அவன் தான் கண்ணு பார்த்து தங்கச்சா மாதிரி.
யாரா யாரா யாரா
கோழிக்கறி கோலம்
இழுத்து போட்டு
என்ன சொன்ன?
என்னடா என்ன
கோழிக்கறி குழம்பு.
என்ன
நான் சத்தியமா வாயே தரல.
ஆ
இந்த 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 ஏசப்பா சாட்சியா
எந்த ஏசப்பா? அங்கே வேற ஏசப்பா.
நான் வாயே தரல.
வாய் திறக்கலா?
அம்மா சொல்றேன், லட்சுமணா லட்சுமணா
எவன் சொல்றான்? லாச்சி ஓமனா
டாய் டாய்
நீ விருதாவியா? ஓய் ஓய்.
தாலி ஆத்துட்டியா? ஆத்துட்டியா?
இங்க கூட பஸ் ஸ்டாண்ட் வரையும் ஆதிமானம் சுடுகாட்டுல இருந்து 3.
பாத்தியா? பாத்தியாடா?
பார்த்ததுனால தான் சொல்றேன்.
ஏய் ஐயோ அவங்க அம்மா காடி மானி கடை வச்சுங்கிறாரு.
மயிறு மயிறு மகாராஜா, மயிறு மகாராஜா, மயிறு மகாராஜா.
எங்கடா? எங்க
மயிரத்துல பேஜாண்டா
பேபியா? யாருக்கு அவன்
சொல்லுவேன். அவன் நல்ல ஜாதி புள்ளியா இருந்தா ரெண்டு பேரை அடிக்கிறானா, அவன் வயிற்றுக்கு சோத்துண்டானா அப்படின்னு அவன் நல்ல ஜென்மமா இருந்தா, அவன் ஒரே ஆத்தாளுக்கு அவன் பிறந்திருந்தான்,
இருந்தா? இருந்தா பிறந்திருந்தா
போலாதுடா போய் அலறி பண்ண போடலாம்.
என் மேல கைய வச்சிச்சு பார்க்க சொல்லுன்றான்.
யாரு? லட்சியா? லட்சியா? சொல்லு. லக்ஷ்மணா,
வேணா ஏன் கவலைப்படுற?
அண்ணாச்சியா?
என்ன சமாச்சாரம்
நம்ம துட்லாம் தாயா துடுற 10 அடி.
மகாராஜா?
லக்ஷ்மணா, ஏய் வந்த உடனே என்ன வர நடு ஒரு மீன்ல காடு ஒரு மீன்
30,000 வாங்கிட்டு 5,000 30,000 சொல்றான்.
எப்படியா? என்ன தாண்டா வாங்குறா?
என்ன 5,000 காய்ச்சியா?
ஆ உன்ன
அதான்டா நல்லவனா அடிப்பீங்களா கண்டி கெட்டவனா அடிக்க மாட்டீங்க.
கூட்டியா?
என்னது கூட்டி கொடுக்குற அடிக்க மாட்டீங்க.
யாரு? நானே கூட்டி தரேன்.
ஐயோ
லட்சுமணா, இது லட்சுமணா சாகுதா?
ஓ
ஓ நாய்
லட்சுமணா நான் மலேசியா போன யாரு விட்டுட்டா?
நம்ம ஓடி துண்டா, நம்ம ஓடி விட்றா.
ஏய்,
நம்ம ஊர் பணம் இந்த 14 பேர் கஷ்டத்தை போய் போய் வர இவன் பாவத்துல இருந்து உன் பொண்ணெல்லாம் கூட இட்டு போறான்.
மலேசியா
அது போய் அங்க போய் அங்க போய் அங்க போய்
இப்போ நீங்க சம்பாரிச்சாந்து கொடுத்து தான் நான் பிளைட்ல சுத்தின்னு வரேன்னா, சரி நாங்கெல்லாம் தெருவுல கொடுத்துட மாட்டீங்களா?
அது கூட இது மாதிரி குழந்தையா அது என்ன பண்ணி அங்க போய் குழந்தை போய் கப்பு வாங்கிடுச்சு.
ஆ என்னது கப்பா? ஐயா,
எங்கடா வாங்கிச்சா? எங்க வாங்கிச்சா? நில்ல, எங்க போ?
ஏய் வாடா வாடா.
ஏய், என்னடா?
எப்பவுமே
ஆட்டாடா
எப்பவுமே ஒரு சொல்ல கேளு,
சொல்லு.
அடிச்சா தொடக்க கூடாது.
யா
அடிச்சா
அடிச்சா தொடங்க கூடாதா? வலிக்குதடா.
அப்ப தொடக்கூடாது.
ஆ ஆ
அப்ப தொட்டுன்னு வச்சுக்க அடிக்கிற பாடுக்கு மரியாதை இல்லாத போயிடும்.
பாடுங்க.
அடிக்கிறா அடிக்கிறா, ஏதோ சொன்னியா?
அடிக்கிற ராஜாவுக்கு மரியாதை இல்லாத போயிடும்.
ஏய்
இந்த ஆளு குஞ்ச கட்டிடுவான் ஓடி.
வா, மென்னுடுவேன் மென்னு.
ஏய், மூஞ்ச காட்டுறது மூஞ்சி இருக்குது தான் அவன் இருக்கிறான்.
ஓ ஆமா,
நீ கொண்டு போய்.
அது எடுக்க ஏய், அத விடு. நான் வந்துக்கிற ஆளு. சீமோ.